Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து பல்வேறு டிபார்ட்மெண்ட்லேருந்து கொடுத்துருக்காங்க. வெறும் 10th வந்து படிச்சிருந்தாலே போதும். நல்ல ஏஜ் லிமிட், நல்ல சேலரி எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு நோட்டிஃபிகேஷன். இதை வந்து கம்பல்சரி எல்லோரும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நானே இந்த ஜாபுக்கும் அப்ளைவும் வந்து பண்ணி கொடுக்குறேன். நோட்டிஃபிகேஷன் பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள். யாருக்காச்சும் அப்ளை பண்ணால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
எல்லாருமே வெயிட் பண்ண நோட்டிஃபிகேஷன் சொல்லலாம். மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கணும். எல்லா டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபு தனித்தனியாக you are general category யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். OBC, BC, MBC category apply பண்ணலாம். எஸ்சி, எஸ்டி பிரிவினர் அப்ளை பண்ணலாம். இடபிள்யூஎஸ் அப்ளை பண்ணலாம், எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன். அது மட்டும் இல்லாமல் எக்ஸ் சர்வீஸ் மேனு, அப்புறம் மாற்றுத்திறனாளிகள், அவங்களுக்குன்ட்டு தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஈஸியாக வந்து உங்களுக்கு வந்து ஜாப் கிடைக்க ரொம்பவே வந்து வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இதற்கு நீங்கள் ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இதற்கு வந்து நீங்கள் வெறும் 10th வந்து படிச்சிருந்தாலே போதுமானது அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக ஒரு 194 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரியே 18,000லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 56,900 வரலும் உங்களுக்கு சேலரி வந்து இந்த ஜாபில் ப்ரொவைட் பண்ணுவாங்க. 10th இல்லைன்னா அதுக்கு ஈக்குவலண்ட்டாக படிச்சிருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 18 to 27 வந்து ஏஜ் லிமிட் சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு ஏஜ் லிமிட் தான். அதே மாதிரி multi tasking staff social welfare டிபார்ட்மெண்ட்டில் ஒரு 99 வேகன்சி. இந்த மாதிரி வந்து டிபார்ட்மெண்ட் வைஸ் வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அதனால் ஈஸியாக வந்து நீங்கள் எல்லா ஜாபுக்குமே வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதற்கு அப்ளிகேஷன் ஃபீஸும் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான். அதே மாதிரி உமன்ஸு, அப்புறம் வந்து எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி, எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு எந்த விதமான ஃபீஸுமே வந்து கிடையாது. இந்த மாதிரியான ஜாப்ஸ்க்கு நம்ம கம்பல்சரி அப்ளை பண்ணியே ஆகணும். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமினேஷன்ஸ் வந்து இருக்கும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. 200 கொஸ்டின்ஸ் இருக்கும், 200 மார்க்ஸுக்கு. அதில் என்னென்னலாம் கேட்பாங்க அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க. General awareness, general intelligent, reasoning ability, arithmetic, numeric ability, இந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணுறவங்க இது எல்லாம் கம்பல்சரி ஆல்ரெடி படித்து வச்சுருப்பீங்க. அதனால் வந்து அவங்க எல்லாமே முக்கியமாக வந்து இதற்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. பெரும்பாலும் இந்த நோட்டிஃபிகேஷனை யாரும் வந்து இன்னும் அப்டேட் பண்ணல. அதனால் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டெல்லி சபார்டினேட் சர்வீஸ் செலெக்ஷன் போர்டில் இருந்தால் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இதற்கு வந்து எப்போ ஓப்பன் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் டேட் ஆல்ரெடி ஓப்பன் ஆயிடுச்சு பிப்ரவரி 8ஆம் தேதியிலேருந்து. அதே மாதிரி மார்ச் 8ஆம் தேதி வரை நீங்கள் வந்து இதற்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணலாம். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுறேன். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for watching.